உலகத் தமிழர்கள் வள்ளுவன் சொல்லி ஏற்காத ரெண்டு விஷயம் உண்டு. என்னென்ன? ஒண்ணு கல் உண்ணாண்மை, இன்னொன்னு புலால் உண்ணாண்மை. இந்த கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து புலால் உண்ணாண்மைக்கு எதிராக பேசுவாரா? குலத்தொழிலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி காமராஜர் அவர்கள் வந்து எல்லாரையும் படிக்க வச்சாங்களோ அதே குலத்தொழிலை மீண்டும் செய்ய சொல்லி சீமான் அவர்கள் வந்து ப்ரொமோட் பண்றாரு. சீமான் அவர்கள் வந்து அருவாளை வச்சு மிரட்டும் தொழிலை வந்து அரசுக்கு வந்து எச்சரிக்கை விடுக்கிறாரு. அடுத்த முறை வந்து கல் இறக்குறதுக்கு வந்து சீமான் அருவாளோடு வந்தாங்கன்னா நாங்கள் 100 அருவாக்களோடு வந்து வருவோம், 100 அருவாக்களை எடுத்துட்டு நாங்கள் வருவோம், ஒவ்வொரு பானையாக உடைப்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சீமான் அவர்களுக்கு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. இருந்தோம். பிரேசில வந்து கெய்பிரின்கா, கனடாவில் வந்து கெய்சர் விஸ்கி, ரஷ்யாவில் வந்து ஓட்கா, ஜெர்மனில வந்து ஷெம்பியன், ஜப்பான்ல வந்து சாக்கி, கியூபால வந்து மொஜிடோ, கொரியாவில் வந்து கோசோ, ஸ்பெயின்ல வந்து செங்கிரியா, பீஜில வந்து காவா அப்படிங்கிற மதுபானங்களை அரசு வந்து அந்தந்த நாட்டு அரசே வந்து தேசிய பானமாக அறிவிச்சிருக்கு. அதே போல தமிழ்நாட்டுல வந்து தமிழ் தேசிய ஒரு பானமாக வந்து கல்லை வந்து அறிவிக்கணும். அதாவது தென்னம்பால் பனம்பால் அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும். அதுவும் ஊருக்கு வெளியில 3 கிலோமீட்டருக்கு அப்பால வைக்கணும்னு சொல்லி நீண்ட காலமாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லி பனை உற்பத்தி பெருகுது. பனை உற்பத்தி பெருகுனால தற்சார்பு பொருளாதாரம் மேம்படும். கிட்டத்தட்ட வந்து 60 லட்சம் குடும்பங்கள் வந்து தமிழ்நாட்டுல பயன்பெறும் சொல்லி தான் தமிழ்நாட்டின் தமிழ் தேசிய பானமாக கல்லை அறிவிக்க வேண்டும் சொல்லி ஒரு உயரிய நோக்கத்தோடு சீமான் அவர்கள் சொல்லி என்ன வைக்கிறாங்க, அருவாளை வச்சுக்கிட்டு பேசுறாரு சீமான் அவர்களே. அவருக்கு வந்து உரிய தண்டனையை கொடுக்கணும், 24 மணி நேரத்துக்குள்ள வந்து அவரை கைது பண்ணணும்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். 24 மணி நேரம் ஆச்சு, 48 மணி நேரம் ஆச்சு, அது நடந்து பல நாட்கள் ஆனது, இதுவரையிலும் கைது செய்யப்படல. அந்த விரக்தியின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பல தமிழ் இலக்கிய நூல்களை சான்றாக வச்சுக்கிட்டு மேற்கோள் காட்டி பேசுறாங்க. ஏற்காத ரெண்டு விஷயம் சொன்னேன், ஒண்ணு கல் உண்ணாண்மை, இன்னொன்னு புலால் உண்ணாண்மை. இந்த ரெண்டும் ஏன் ஏற்கல தமிழர்கள் அப்படின்னா, இது ரெண்டும் படையலுக்கு உண்டான பொருள். தமிழர்கள் இயற்கை வழிபாட்டை நேசித்தவர்கள், நடுகல் வழிபாட்டை பின்பற்றியவர்கள் அவர்கள். அந்த நடுகல் வழிபாட்டுல முக்கியமான பொருளா வந்து கல்லையும் புலாலையும் வச்சு படைச்சவங்க. வணக்கம். சமீபத்துல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசு தடை விதிச்சிருக்கிற கல்லை வந்து தடையை மீறி இறக்கி ஒரு போராட்டத்தை நடத்தினாரு. அந்த போராட்டம் ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து பேசு பொருளாக ஆனது. அதே சமயத்துல ஒரு அரசு தடை செஞ்சிருக்கிற ஒரு பொருளை ஒருத்தர் வந்து தடையை மீறி இறக்குறாரு, அது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி, அதுவும் அருவாளை வச்சு மிரட்டி பேசுறாரு அப்படின்னு சொல்லி அந்த தவறுக்கு அவர் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சார். இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள சீமான் அவர்கள் வந்து கைது செய்யப்படணும், கள் வந்து ஒரு உணவுப் பொருளே கிடையாது, அது வந்து ஒரு போதைப் பொருள் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு எதிர்வினையாற்றும் விதமாக பத்திரிகையாளர்களான சீமான் இடத்துல கேட்டிருந்தாங்க, என்னன்னு கள் வந்து ஒரு உணவுப் பொருளே இல்லைன்னு சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்றாரு, இதோட உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் சீமான் அவர் சொல்றாரு, கள் வந்து ஒரு உணவுப் பொருள் இல்லைனா தமிழ்நாடு அரசு டாஸ்மாக்ல விற்கிற அந்த சாராயங்கள் எல்லாம் என்ன மிளகு ரசமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பி காட்டமாக பதில் சொன்னார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டுல பல்வேறு தலைவர்கள் வந்து பலவிதமான கருத்துக்களை வந்து கல்லுக்கு எதிராக வச்சிருந்தாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கூட கல் வந்து ஒரு உணவுப் பொருளே கிடையாது, அது கூட ஒரு போதைப் பொருள் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே போல பாராளுமன்ற எம்பியான ரவிக்குமார் அவர்களும் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அண்ணாமலை, பிஜேபியுடைய அண்ணாமலை அவர்களும் வந்து அதுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஒரு படி மேல போயிட்டு எந்த குலத்தொழிலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி காமராஜர் அவர்கள் வந்து எல்லாரையும் படிக்க வச்சாங்களோ அதே குலத்தொழிலை மீண்டும் செய்ய சொல்லி சீமான் அவர்கள் வந்து ப்ரொமோட் பண்றாரு, அவர் வந்து வழிவகையா இருக்காரு அப்படின்னு சொல்லி வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. இந்த சூழல தான் இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து சீமான் அவர்கள் வந்து அருவாளை வச்சு மிரட்டும் தொழில வந்து அரசுக்கு வந்து எச்சரிக்கை விடுக்கிறாரு. அடுத்த முறை வந்து கல் இறக்குறதுக்கு வந்து சீமான் அருவாளோடு வந்தாங்கன்னா நாங்கள் 100 அருவாக்களை எடுத்துட்டு நாங்கள் வருவோம், ஒவ்வொரு பானையாக உடைப்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சீமான் அவர்களுக்கு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. இது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம், பிரேசில வந்து கெய்பிரின்கா, கனடாவில் வந்து கெய்சர் விஸ்கி, ரஷ்யாவில் வந்து ஓட்கா, ஜெர்மனில வந்து ஷெம்பியன், ஜப்பான்ல வந்து சாக்கி, கியூபால வந்து மொஜிடோ, கொரியாவில் வந்து கோசோ, ஸ்பெயின்ல வந்து செங்கிரியா, பீஜில வந்து காவா அப்படிங்கிற மதுபானங்களை அரசு வந்து அந்தந்த நாட்டு அரசே வந்து தேசிய பானமாக அறிவிச்சிருக்கு. அதே போல தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய ஒரு பானமாக வந்து கல்லை வந்து அறிவிக்கணும், அதாவது தென்னம்பால் பனம்பால் அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும், அதுவும் ஊருக்கு வெளியில 3 கிலோமீட்டருக்கு அப்பால வைக்கணும்னு சொல்லி நீண்ட காலமாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பனங்கிழங்குல இருந்து அல்வா, மாவு, மிட்டாய், இனிப்பு வகைகள்லாம் செய்யலாம். பனை நார்ல இருந்து கயிறு, கட்டிலு, நார்கோட்டான், விசிறி, ஓலைப்பாய், வீட்டுக்கு தேவையான கூரை, அழகு பொருட்கள் இது எல்லாம் வந்து செய்யலாம். அதே போல பனவெல்லம், பனம் கருப்பட்டி, பனம் கற்கண்டு, சர்க்கரைக்கு மாற்றா, அதாவது கேன்சரை உருவாக்குகின்ற பல்வேறு நாடுகளில் பயன்படுத்துகின்ற இந்த வெள்ளை சர்க்கரையால தான் மனித இனத்துக்கு வந்து கேன்சர் வருதுன்னு சொல்லி மருத்துவமே சொல்லுது. அப்படிப்பட்ட வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக இதையெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலையே 2016 நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வரைவில வந்து வெளியிட்டாங்க.
இது மாதிரிலாம் செய்யறதுனால பனை உற்பத்தி பெருகுது. பனை உற்பத்தி பெருகுறதுனால தற்சார்பு பொருளாதாரம் மேம்படும். கிட்டத்தட்ட வந்து 60 லட்சம் குடும்பங்கள் வந்து தமிழ்நாட்டில் பயன்பெறும் சொல்லி தான் தமிழ்நாட்டின் தமிழ் தேசிய பானமாக கல்லை அறிவிக்க வேண்டும் சொல்லி ஒரு உயரிய நோக்கத்தோடு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு அந்த கருத்துல உடன்பாடு இருந்தா ஏத்துக்குங்க, உடன்பாடு இல்லைன்னா அதுக்கு மாற்றாக ஒரு கருத்தை வையுங்க. ஆனா சீமான் வந்து கல்லை வந்து ப்ரொமோட் பண்றாரு என்பதற்காகவே தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு தலைவர்கள் வந்து அதுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. இப்போ உதாரணமா இப்ப வன்னியரசு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குலத்தொழிலையும் வந்து ப்ரொமோட் பண்றாரு, அந்த குலத்தொழிலை செய்யறதுக்கான வேலையை தான் வந்து சீமான் செய்யறாரு அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பனை ஏரிகளே, அந்த பனை ஏறி அந்த கல்லை இறக்குறவங்க, நுங்க பறிக்கிறவங்க, பனையில இருந்து பதநீரை விற்கிறவங்க அவங்களே சொல்றாங்க எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, அதனால நீங்க வந்து இதை வந்து தடை நீக்குங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட 60 லட்சம் குடும்பங்கள் அதனால பயன்பெறும் சொல்லி சொல்றாங்க. ஒரு மக்கள் நலத்திட்டத்தை தான் சீமான் அவர்கள் முன்வைக்கிறாங்க. ஒரு குலத்தொழில் அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா குலத்தொழிலின் அடிப்படையில வந்து துப்புரவு தொழில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் தான் செய்யணும்னு சொல்லி காலங்காலமாக பின்பற்றி வராங்க. தமிழ்நாட்டுடைய ஆவணங்கள்ல இருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் தான் வந்து இந்த துப்புரவு தொழில்களில் வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வருது. அந்த துப்புரவு தொழில் வந்து எதன் அடிப்படையில் செய்யறாங்க? அது குலவழியில தான் வந்து அந்த வேலையில வந்து அமர்த்தப்படுறாங்க. அதுக்கு எதிராக வந்து இந்த வன்னியரசோ விடுதலை சிறுத்தை கட்சியோ இதுக்கு முன்னாடி அதுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களையோ ஒரு போராட்டங்களையோ முன்னெடுத்திருந்தாங்கன்னா நம்ம உளமாற அவங்கள பாராட்டுவோம். உண்மையிலேயே குல வழியில வந்து அந்த தொழிலை செய்ய வைக்கிறவங்க வந்து யாரு? இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியான திமுக, மத்தியில் இருக்கிற பிஜேபி. இந்த இரண்டு அரசுக்கு எதிராக இதுவரையிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுக்கப்பட்ட முன்னெடுப்பு என்ன, போராட்டங்கள் என்ன, இதையெல்லாம் கேள்வி கேட்காத வன்னியரசு அவர்கள் வந்து குலத்தொழிலை வந்து சீமான் அவர்கள் வந்து முன்மொழிகிறாரு, குலத்தொழிலை வந்து அவர் செய்வதற்கான வேலையை தான் செய்யறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இதே போல அண்ணாமலை அவர்களும் திருமா அவர்களும் அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் வந்து அவர் மீது வந்து குற்றச்சாட்டை வச்சுட்டு போறாங்க. இந்த சூழல்ல தான் கடுமையான விமர்சனத்தை வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வச்சிருந்தாங்க. என்ன வைக்கிறாங்க? அருவாளை வச்சுக்கிட்டு பேசுறாரு சீமான் அவர்களு, அவருக்கு வந்து உரிய தண்டனையை கொடுக்கணும், 24 மணி நேரத்துக்குள்ள வந்து அவரை கைது பண்ணணும்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். 24 மணி நேரம் ஆச்சு, 48 மணி நேரம் ஆச்சு, அது நடந்து பல நாட்கள் ஆனது, இதுவரையிலும் கைது செய்யப்படல. அந்த விரக்தியின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பல தமிழ் இலக்கிய நூல்களை சான்றாக வச்சுக்கிட்டு மேற்கோள் காட்டி பேசுறாரு. என்ன பேசுறாரு? திருக்குறளே சொல்லுது, கல் உண்ணாண்மையே சொல்லுது, திருக்குறள் கல் உண்ணாண்மை, கல் உண்பதனால ஏற்படுகின்ற பாதிப்பை சொல்லுதுன்னு சொல்றாரு. உலக தமிழர்கள் வள்ளுவன் சொல்லி ஏற்காத ரெண்டு விஷயம் உண்டு. என்னென்ன? ஒண்ணு கல் உண்ணாண்மை, இன்னொன்னு புலால் உண்ணாண்மை. இந்த கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து புலால் உண்ணாண்மைக்கு எதிராக பேசுவாரா? கறி சாப்பிட கூடாது, வள்ளுவரே சொல்லிட்டாரு, நீங்க யாரும் கறி சாப்பிடாதீங்க, வள்ளுவர் சொன்னதை நம்ம வேதவாக்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கறி சாப்பிடுகிற மக்களுக்கு எதிராக இவர் பேசுவாரா?
வள்ளுவன் சொல்லி உலகத்தமிழர்கள் ஏற்காத ரெண்டு விஷயம் சொன்ன, ஒண்ணு கல் உண்ணாண்மை, இன்னொன்று புலால் உண்ணாண்மை. இந்த ரெண்டும் ஏன் ஏற்கல தமிழர்கள் அப்படின்னா, இது ரெண்டும் படையலுக்கு உண்டான பொருள். தமிழர்கள் இயற்கை வழிபாட்டை நேசித்தவர்கள், நடுகல் வழிபாட்டை பின்பற்றியவர்கள் அவர்கள். அந்த நடுகல் வழிபாட்டுல முக்கியமான பொருளா வந்து கல்லையும் புலாலையும் வச்சு படைச்சவங்க. அதனாலதான் வள்ளுவன் சொல்லியே வந்து புலாலையும் கல்லையும் வந்து ஏத்துக்கினாங்க தமிழர்கள். இன்னைக்கு கல் உண்ணாண்மைக்கு எதிராக பேசுற இந்த கிருஷ்ணசாமி புலால் உண்ணாண்மைக்கு எதிராக பேசுவாரா? நீங்கள் வந்து கல் இறப்பதற்கு அருவாளோடு நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் 100 அருவாளோடு வரும் சொல்லி வெளிப்படையான கொலை மிரட்டலை வைக்கிறார். எதுக்கு அருவாளை வச்சுன்னு பேசினார் சீமான் அவர்கள்? ஒரு விவசாயியின் மகன் கல் இறக்கிறதுக்காக போகும்போது கொண்டு போற ஒரு எக்யூப்மெண்ட் தான் அந்த அருவாள். அந்த பேச்சுல வேகமா பேசும்போது கையில் இருந்த அருவாளை காமிச்சு பேசுறாரு. யாருக்கான கொலை மிரட்டல் விடுத்தாரா? யாருக்கு எதிராக நான் வந்து அவங்களை கொலை செய்வேன், இந்த அருவாளில வெட்டுவேன் என்ன பேசினாரா? ஆனா நீங்க எந்த அடிப்படையில் நீங்க பேசுறீங்க? சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுது, இவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருப்பதனால இவங்க பொறுப்பற்று பேசுறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க வந்து மிக அனுபவம் பெற்ற ஒரு தலைவர் தானே, நீங்க எந்த அடிப்படையில நீங்க வந்து 100 அருவாள்களை கொண்டு வருவோம் நாங்க, நீங்க எந்த பனை மரத்தின் மீது ஏறினாலும் நாங்கள் அருவாளை கொண்டு வந்து அந்த பானைகளை உடைப்போம், எப்படி எந்த அடிப்படையில சொல்றீங்க? அருவாள் என்பது கீழே இருக்கணும், அருவாள் என்பது பயன்பாட்டுக்கு மட்டும்தான் இருக்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்த்து அருவாளை நான் கொண்டு வரும் சொல்றது வந்து உண்மையிலேயே கொலை மிரட்டல் இல்லையா? இதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு வந்து மிகப்பெரிய நடவடிக்கையை வந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு எதிராக எடுக்கணும். ஏன்னா வெளிப்படையா அவர் வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்தியாவில பல்வேறு மாநிலங்கள் வந்து கல்லை வந்து அரசாங்கமே ப்ரொமோட் பண்ணி அரசாங்கமே விற்குது. இப்ப பக்கத்துல இருக்கிற கேரளா வந்து விற்குது. இதுக்கு எதிரான நடவடிக்கை என்ன? கேரளாவில் சம்பந்தம் பண்ணியிருக்காரு கிருஷ்ணசாமின்னு சொல்றாங்க. அந்த கேரளாவில் போய் போராட்டம் பண்ணுவாரா? விடுதலை சிறுத்தை வந்து கேரளாவிலையும் வந்து பிரான்ச் வச்சிருக்குது, கிளை வச்சிருக்காங்க, கேரளாவிலையும் கிளை வச்சிருக்காங்க, கர்நாடகாவிலும் இருக்கு. இங்கெல்லாம் போராட்டங்கள் செய்வாங்களா? ஆக இவங்க யாருக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னா, இவர்கள் பெரும் முதலாளிகளான சாராய வியாபாரிகளுக்கு ஆதரவாக பேசுறாங்க. இதுவரையிலும் கிருஷ்ணசாமி ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், திருமாவாகட்டும், வன்னியரசு ஆகட்டும், ரவிக்குமார் ஆகட்டும், இவங்க எல்லோருமே தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கு சப்ளை பண்ணுகின்ற அந்த பெரும் முதலாளி சாராய வியாபாரிகளுக்கு எதிராக இது எதனா பேசியிருப்பாங்களா? ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு வரணும், தற்சார்பு பொருளாதாரத்தினால இந்த நாடு வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லி கல்லை வந்து தமிழ் தேசிய பானமாக அறிவிக்கணும்னு சொல்லி சீமான் சொல்றாரு. ஆனா நீங்க அதை கண்மூடித்தனமாக எதிர்ப்பதற்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க. அந்த வரையில சொல்லியிருக்காரு, 3 கிலோமீட்டர் தள்ளி தான் நீங்க வந்து அந்த கடைகளை வைக்கணும்னு சொல்றாரு. ஒருவேளை நீங்க அது போதைப் பொருள்னு சொன்னாலும் கூட அதை 3 கிலோமீட்டருக்கு அப்பால தான் வைக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சொல்லுது. தமிழ்நாடு அரசுக்கு சப்ளை செய்கின்ற பெரும் முதலாளிகளுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கை என்ன? எடுத்த போராட்டங்கள் என்ன? மது ஒழிப்பு மாநாட்டை திரும்ப வந்து செஞ்சிருக்காரு அவரு. அந்த மாநாட்டை நம்ம வரவேற்றோம், அதை நம்ம வந்து மனதார ஏற்கிறோம். ஆனா பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக பெருமுதலாளிகளுடைய குரலாக நீங்க ஏன் ஒதுக்கிறீங்க?
இது ஆக்சுவலா இது யார் வந்து பதில் சொல்லணும்? திமுக அரசு வந்து பதில் சொல்லணும், திமுகவுடைய அல்லக்கைகள் வந்து பதில் சொல்லணும். ஆனா திருமாவோ கிருஷ்ணசாமியோ அண்ணாமலையோ இவர்களெல்லாம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதனாலதான் கேட்கிறோம், வெளிப்படையாக சீமானவர்களுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்த டாக்டர் கிருஷ்ணசாமி மீது வந்து தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுக்கின்றத இந்த வீடியோ மூலியமா நம்ம சொல்லிக்கிறோம். நன்றி.